ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கொள்ளு ரசம் தான் பார்க்க போகிறோம். இது சளி, இருமல் இதெல்லாம் போக்கக்கூடியது. இதை சாப்பிட்டிங்கன்னா எல்லாம் சரியாயிடும். அதுக்கு வந்து ஒரு த்ரீ டேபிள் ஸ்பூன் கொள்ளு எடுத்துக்கிறேன். அதை வந்து ஒரு கடாயில் வந்து நல்லா வறுத்துக்கோங்க. ஏன்னா இது வந்து நல்லா வறுத்துக்கோங்க. நான் இன்னொரு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. வறுத்தோடனே பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆகணும். கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வறுத்துக்கோங்க. இந்த மாதிரி சும்மா நார்மலாக இந்த மாதிரி ரசம் கொடுக்கறதுக்கு பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரிலாம் கொடுத்திங்கன்னா உங்களுக்கு வந்து அதுங்களுக்கு என்ன இருக்குன்னு தெரியாது. அதில் நல்லாவும் சாப்பிடுவாங்க விரும்பி. நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் இதை சூடு ஆறினோடனே மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிக்கலாம். அப்போ தான் வாயில் கொஞ்சம் இது படாமல் இருக்கும். இப்போ வந்து ஃபைன் பவுடரை அரைச்சாச்சு. இதில் வந்து பச்சை மிளகா, பத்து பல் பூண்டு, ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் சீரகம் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் வந்து மல்லி ஒரு டீஸ்பூன் வந்து மல்லி ஆட் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. இதை வந்து கொர கொரன்னு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். அவ்வளோதான். இந்த இன்க்ரீடியன்ட்லாம் ஆட் பண்ணியிருக்கேன். கொர கொரன்னு அரைச்சாச்சு. ஒரு கையில் கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெய் ஊற்றினதுக்கப்புறம் கல் எண்ணெய் கொஞ்சம் கா சூடாகட்டும். சூடானோடனே கடுகு கடுகு நல்லா பொரிஞ்சு வந்தோடனே வெந்தயம் வெந்தயம் கொல கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகட்டும். ரொம்பவும் கருகி விட்டுறக்கூடாது, கசக்கும். ரெண்டு பட்டை மிளகா போட்டு தாளிச்சு விட்டு கருவேப்பிலை, நம்ம வந்து ஃபைன் பவுடராக அரைச்சி வச்சுருக்கோம்ல, கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி வச்சுருப்போம். அதை வந்து எடுத்துகிட்டு வந்து கொஞ்சம் வதக்கி விட்டுக்கலாம் எண்ணெயில், ஸ்மெல் போகிறதுக்கு, இல்லை பச்சை வாடை அடிக்கும், அதுக்கு தான். இதை கொஞ்சம் நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. கருகிடக்கூடாது. ச அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கணும். இந்த மாதிரி நல்லா வறுத்ததுக்கப்புறம் நம்ம ஒரு இதில் வந்து புளியும் தக்காளியும் கரைச்சி வச்சுருக்கோம். இதில் வந்து கொஞ்சமாக வந்து பெருங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணோன்னே நம்ம கரைச்சி வச்சுருந்த புளியும் தக்காளி தண்ணியும் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் கரைச்சி விட்டுக்கோங்க. இது ரொம்ப ஈஸிங்க. நீங்கள் ஒரு பத்து நிமிஷம் இல்லை அஞ்சு நிமிஷத்துலேயே நீங்கள் வந்து இதை செஞ்சிடலாம். இந்த இந்த மாதிரி உங்கள் குழந்தைங்களுக்கு சளி இருமல் ஏதாவது இருந்தால் செஞ்சு கொடுங்க, சீக்கிரமே சரியாயிடும். இது அவ்வளோ இதில் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள் எனக்கு எப்படின்னு. இந்த மாதிரி நல்லா கரைச்சி விட்டதுக்கப்புறம் பாருங்கள், எல்லாத்தையும் நல்லா கரைச்சி விட்டாச்சு. உங்களுக்கு இதில் வந்து நம்ம ஃபைன் பவுடர் அரைச்சதுனால தெரியாது கொள்ளு, அதனால் நீங்கள் வந்து சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். நீங்கள் பயப்படாதீங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். வாயில் படுமோ எப்படி இருக்குமோ அப்படிலாம் பிள்ளைங்க நினைப்பாங்க. நம்ம அரைச்சாச்சுல அதெல்லாம் கரைஞ்சிரும் அதுலேயே. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் அடுப்பில் வந்து ஒரு லோ சிம்லேயே வச்சுக்கலாம். தக தகன்னு ஒரு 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 கொதி தான் வரணும். பாருங்கள், நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா ஒரு கொதி வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான், கொள்ளு ரசம் ரெடி ஆயிடுச்சு. வாங்க நம்ம வேறு சட்டியில் மாற்றிடலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு சட்டியில் மாற்றியாச்சு. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மன்னை குடும்பத்தை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. டாடா பாய்.